உத்திரமேரூரில் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான கட்டி முடிக்கப்பட்டுள்ள கான்கிரீட் சாலை, பேருந்து பயணியர் நிழற்குடைகளை தொகுதி எம்எல்ஏ சுந்தர் மக்கள் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி சாலவாக்கம், எடமச்சி உள்ளிட்ட ஊராட்சிகளில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான கட்டி முடிக்கப்பட்டுள்ள பேருந்து பயணியர் நிழற்குடை கட்டிடங்கள் மற்றும் அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபது லட்சம் மதிப்பில் போடப்பட்டுள்ள கான்கிரீட் சாலை உள்ளிட்டவற்றை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இன்று திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வின் போது சாலவாக்கம் ஒன்றிய செயலாளர் குமார், மாவட்ட கவுன்சிலர் சிவராமன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் சத்யா சக்திவேல், தர்மராஜ், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் முரளி, எடமச்சி வார்டு உறுப்பினர் நந்தினி உள்ளிட்ட ஊரக வளர்ச்சித் துறையினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், வார்டு கவுன்சிலர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.